கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம். இருபத்தி ஒண்ணுல மனாசே ராஜாவானா மனாசேக்கு அப்புறம் மனாசே கர்த்தருடைய பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பான காரியங்களை செய்தான், விக்கிரகங்களை பின்பற்றினான்னு சொல்லி பார்த்தோம். அடுத்தபடியாக அவனுடைய மகன் ஆமோன் என்ன செஞ்சான், அவனும் அப்பதான் கர்த்தரை பின்பற்றாதபடிக்கு விக்கிரகங்களை பின்பற்ற ஆரம்பிச்சான். ஆஹ் ஆனா எசேக்கியா கரெக்டா இருந்தாரு. எசேக்கியாவுடைய மகன் மனாசேயா சரியில்லை, அடுத்தால ஆமோனும் சரியில்லைன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆமோன் சரியில்லாதனால ஆஹ் அவன் வந்து இருபத்தி ரெண்டு வயதுல ராஜாவானா. அந்த இரண்டு வருஷம் தான் எருசலேம்ல அரசாட்சி செஞ்சிருக்கிறான். அதுக்கு முன்னால அவனுடைய ஊழியக்காரங்களை அவனை என்ன செய்யணும், கட்டுப்பாடு பண்ணி அவனை ராஜாவுடைய அரண்மனையில் கொன்று என்ன செஞ்சுட்டாங்க, ஆமோனை கொன்று போட்டுட்டாங்க. கொன்று போட்டனால தேசத்து ஜனங்கள்லாம் சேர்ந்து ஆமோனுக்கு விரோதமா கட்டுப்பாடு பண்ணின மனிதர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க, அப்புறம் இவங்க அவங்கள வெட்டி போட்டாங்க. வெட்டி போட்டுட்டு ஆமோனுடைய குமாரனாகிய யோசியாவை அவனுடைய ஸ்தானத்துல என்ன செஞ்சாங்க, ராஜாவாக்கணும்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அந்த ஆமோனை என்ன செஞ்சாங்கன்னா ஊஷாவின் தோட்டமாகிய தன் அரண்மனை தோட்டத்துல அவனை அடக்கம் பண்ணாங்க. அவனுடைய அப்பா மனாசாயும் ஊஷாவின் தோட்டமாகிய அரண்மனையில தான் என்ன செஞ்சாங்க, ஆஹ் அபிஷே அடக்கம் பண்ணினாங்க. இவனையும் அங்கதான் அடக்கம் பண்ண. ரெண்டு பேரும் என்ன செஞ்சிருக்காங்க, அந்த அரண்மனை தோட்டத்துலதான் என்ன செஞ்சாங்க, அங்க அடக்கம் பண்ணப்பட்டிருக்கிறாங்க. அடுத்தபடியாக ஆஹ் ஆமோன் இறந்து போனோடனே அவன் ரெண்டு வருஷம் தான் அரசாட்சி செஞ்சிருக்கான். ஊழியக்காரங்க கட்டுப்பாடு கொண்டு போட்டதுனால இப்போ ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து அவனுடைய மகன் யோசியாவை என்ன செஞ்சுட்டாங்க, ஆஹ் ராஜாவாக்கி இருக்கிறாங்க. இப்ப ரோசியா யோசியா ராஜாவாகிற போது அவனுக்கு எட்டு வயது தான். எட்டு வயது ஏன்னா ராஜா குலத்துல உள்ளவர்களெல்லாம் அப்படி வாரிசா என்ன செய்வாங்க, தாவீது வம்சத்துல உள்ளவங்க அப்படி வந்துட்டு இருக்கிறாங்க. அதனால இப்ப யோசியாவுக்கு எட்டு வயதா இருக்கு. எட்டு வயதுல அவன் என்ன செஞ்சிருக்கான், ராஜாவாக்கியிருக்காங்க. ஆனா எருசலேம்ல முப்பத்தோரு வருஷம் என்ன செஞ்சிருக்கான், எருசலேம் அரசாட்சி செய்தான்னு பாக்குறோம். அவனோட தாயின் பேர் வந்து எதிதாள். தாயின் பேரு எதிதாள். இப்போ இவன் வந்து என்ன செய்யறான்னா, யோசியா வந்து கர்த்தரின் பார்வைக்கு மிகவும் செம்மையானதை செய்யறான். தன் தகப்பன் தாவீதின் வழியெல்லாம் என்ன செய்றான், அவன் எட்டு வயசுதான், எட்டு வயசு ஆனாலும் அவன் தன்னுடைய தகப்பன் முறையை பின்பற்றாதபடிக்கு கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். தன் தகப்பனாய் தாவீதின் வழியிலெல்லாம் வலது இடதுபுறம் விலகாத படிக்க என்ன செய்றான், நடக்கிறான். ஆஹ் ராஜாவா யோசியாவின் பதினெட்டாம் வருஷத்துல, எட்டு வயதுல ராஜாவானான்னு சொல்லி பார்த்தோம். இப்ப பதினெட்டாம் வருஷத்துல ஆஹ் ராஜா என்ன செய்யறான்னா, மெசுலாமின் குமாரனாகிய அத்சாலியன் அத்சலியாவின் மகன் சாப்பான் எனும் சம்பிரதியை என்ன செய்யறான், கர்த்தருடைய ஆலயத்துக்கு அனுப்புறான். எட்டு வயதுல ராஜாவானவன் பதினெட்டு வயதுல சம்பிரதிய கர்த்தரின் ஆலயத்துக்கு அனுப்பி பிரதான ஆசானாகிய இலக்கிய இடத்துல போய் கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்டது வாசல் காக்கிறவர் ஜனத்தின் கையில வாங்கப்பட்ட பணத்தெல்லாம் நீ என்ன செய்ய தொகைப்பாரு, எல்லாத்தையும் தொகை பார்த்து அதை என்ன செய்ய கர்த்தருடைய ஆலயத்தின் வேலையை விசாரிக்கிறதற்கு விசாரிக்கிறவர்களுடைய கையில நீ கொடு, கொடுத்து அவங்கள என்ன செய்ய கர்த்தருடைய ஆலயத்தை நீ பழுது பார்க்கறதுக்காக ஆஹ் அது இருக்கிற வேலைக்காரராகிய தச்சர், சிற்பாசாரி, கொற்றர், ஆலயத்தை பழுது பார்க்க வேண்டிய மரங்கள், வெட்டின கற்கள் இது வாங்குறதுக்கு இந்த பணத்தை வச்சு என்ன செய்யணும், செலவழிக்கணும். ஆனா அந்த பணத்தை என்ன செய்யணும், ஆஹ் உண்மையா செய்றவங்களுடைய கையில என்ன செய்யறான் கொடுக்கிறபடினால, அவங்க உண்மையா நடப்பிக்கிறபடினால அவரிடத்துல கணக்கு கேட்க வேண்டியதில்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி யோசியா என்ன செய்றாரு அப்படின்னா ஆஹ் இலக்கியா இடத்துல என்ன செய்றான் போய் சொல்ல சொல்றாப்புல. அப்படி சொன்ன அந்த சம்பிரதிகிட்ட சொல்லி இலக்கியாட்ட பிரதான ஆசாரியனாகிய ஆஹ் இலக்கியாட்ட போய் என்ன சொல்றாங்க சொல்ல சொல்றாங்க. அதன்படியாக இப்போ பிரதான ஆசாரியன் இலக்கியா என்ன செய்யறான் அப்படின்னா இலக்கியாட்ட போய் சம்பிரதி சொன்ன உடனே இந்த இப்படி கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஆஹ் வந்த காணிக்கைகள் எல்லாம் என்ன செய்யணும், அதை எடுத்து உண்மையாக ஆஹ் செய்யறதான அவங்க கையில கொடுத்து அவங்க சிப்பாசாரி கொற்றர்கள் கொல்லர்கள் ஆஹ் மற்றும் ஆலயத்தை பழுது பார்க்கக்கூடிய மரங்கள் வெட்டிய கல் இதெல்லாம் கொண்டு வச்சு என்ன செய்வாங்க, அவங்கள வச்சு ஏற்பாடு பண்ணி எல்லாமே அவங்க செலவழிக்கட்டும், அவங்ககிட்ட கணக்கெல்லாம் கேட்க கூடாதான் ராஜா சொன்னார் அப்படின்னு சொல்லி ஆஹ் அந்த சம்பிரதி வந்து என்ன செய்யறான் இலக்கியாட்ட சொல்றான். இலக்கியா பிரதான ஆசாரியன்றது ராஜா சொன்னதை சொல்றான். ஆஹ் சொல்லிட்டு இருக்கான். இப்போ அப்படி சொன்ன உடனே இப்ப பிரதான ஆசாரியன் இலக்கியா என்ன செய்யறான், அந்த சம்பிரதி ஆகிய சாப்பானை பார்த்து சொல்றான், நான் கர்த்தருடைய ஆலயத்துல ஒரு நியாயப்பிரமாண புஸ்தகத்தை நான் கண்டுபிடித்தேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன சொல்றான், அவரு சொல்றான். கண்டுபிடித்தேன்னு சொன்ன உடனே ஆஹ் சொல்லி அதை என்ன செய்யறான், சாப்பானுடைய கையில வந்து பிரதான ஆசிரியன் கொடுக்குறாப்புல. கொடுத்த உடனே சாப்பான் என்ன செய்யறான், அதை வாசிக்கிறான். வாசிச்சுட்டு அதை வந்து என்ன செய்யறான், அந்த புஸ்தகத்தை கொண்டு இப்ப ராஜாட்ட கொண்டு கொடுக்குறான். ஏன்னா இவன் ஆஹ் சம்பிரதி தானே ராஜா அனுப்பிவிட்டுருக்காரு, அதனால ராஜா கையிலேயே கொடுக்க சொல்லி இப்போ என்ன செய்யறான், இந்த பிரதான ஆசிரியர் கொடுத்த உடனே அந்த புஸ்தகத்தை என்ன செய்யறான், நேரா ராஜாட்ட கொண்டு கொடுக்குறான். கொடுத்த உடனே ராஜா அது என்ன சொல்றாருன்னா, அந்த நீ தொகையிட்ட பணத்தெல்லாம் என்ன சொல்றான்னா, ராஜா அது சொன்ன விட்டது என்னது மலாது பிரதான ஆசிரியன் கையில பணத்தை வாங்கி என்ன செய்யறது, அது உண்மையா நடப்பிக்கிறவர்களிடத்துல அதை வந்து காரியத்தை விசாரிக்கிற இடத்துல கையில ஒப்பு கொடுத்துட்டு அவங்க செஞ்சிடறான்னு சொல்லி சொல்ல சொன்னதுனால இப்ப இவன் மருத்துவ ராஜாவுக்கு சொல்லணும்ல, அதனால இப்ப இருந்து இருந்துதான் சம்பிரதி வந்து ராஜாட்ட வந்து சொல்றான், நான் வந்து அவங்ககிட்ட எல்லாம் சொல்லிட்டேன், அவங்க வந்து என்ன செய்றாங்க, அவங்க தொகையிட்டு கண்ட பணத்தெல்லாம் என்ன செய்றாங்க, ஆஹ் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அந்த சேர்த்து வைத்த பணத்தெல்லாம் கர்த்தருடைய வேலையை விசாரிக்கிறதுக்காக ஆஹ் விசாரிக்கிறவர் கையில என்ன செஞ்சுட்டாங்க, கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அதுக்கு ராஜா சொன்னபடி அவங்க சேர்த்து வைத்த பணத்தெல்லாம் என்ன செய்றாங்க, ஆஹ் கையில இருந்து கொடுத்துட்டாங்க, வேலையை விசாரிக்கிறவர் கையில கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. சொன்னோடனே சொல்லிட்டு திரும்ப திரும்பவும் ஆஹ் சம்பிரதாய சாப்பான் என்ன சொல்றான் அப்படின்னா, ராஜா நோக்கி சொல்றான், ஆஹ் ஆசாரியனாகிய இலக்கியா வந்து என்னிடத்துல வந்து ஒரு புஸ்தகத்தை என்ன செஞ்சாரு, கொடுத்தாரு ஆஹ் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆஹ் கொடுத்தாரு சொல்லி அதை ராஜாக்கு முன்பாக என்ன செய்றான், அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்கிறான். வாசித்த உடனே ராஜா அந்த நியாயப்பிரமாண புஸ்தக வார்த்தையெல்லாம் கேட்டும்போது தன்னுடைய வஸ்திரங்களெல்லாம் கிழித்து கொண்டான். ஏன்னா அதுல இருக்கிறபடி இப்ப நடக்கலையே, தன்னுடைய தகப்பெல்லாம் நடக்காம போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லி வேதனையில அந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தின்படி நம்ம நடக்கலையேன்னு சொல்லிட்டு அந்த இதை கண்ட உடனே அவன் வஸ்திரத்தெல்லாம் கிழித்து கொண்டு ஆஹ் ஆசாரியனாகிய இலக்கியாட்ட இலக்கியாவையும் அந்த சாப்பானின் குமாரனாகிய அகிகாம், மிகாயான் குமாரனாக அக்போர், சம்பிரதியாகிய சாப்பான், ராஜாவின் ஊழியக்காரனாக ஆசாயாவுக்கு ராஜா கட்டளையிடுறான். என்ன கட்டளையிடுறான் அப்படின்னா, இந்த கண்டெடுக்கப்பட்ட, ஏன்னா அந்த புஸ்தகத்தை சம்பிரதி வாசித்து காட்டிருக்கிறாள் ராஜாட்ட, அதனால சொல்ற, அந்த கண்டெடுக்கப்பட்ட இந்த புஸ்தகத்தின் வார்த்தையில் நிமித்தம் நீங்கள் போய் எனக்காகவும் ஜனத்திற்காகவும் யூதாவினத்திற்காகவும் கர்த்தரிடத்துல விசாரிங்கன்னு சொல்றான். யார்கிட்ட? ஆஹ் இலக்கியாட்ட, பிரதான ஆசிரியர் இலக்கியா, அடுத்துல சாப்பான் குமார் ஐக்கா, மிகான் குமார் அக்போர், ஆஹ் சம்பிரதாயக சாப்பான், ஆஹ் ராஜாவின் ஊழியக்காரனாக அசையா, இவங்களுக்கெல்லாம் கட்டளையிட்டு தான் சொல்றான். அந்த புஸ்தகத்தை நீங்க என்ன செய்யுங்க, எனக்காகவும் ஜனத்திற்காகவும் யூதாவினத்திற்காகவும் நீங்க கர்த்தரிடத்துல போய் விசாரிங்க. நமக்காக எழுதியிருக்கிற எல்லாவற்றின்படி செய்ய நம்முடைய பிதாக்கள் இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகளுக்கு செவி கொடாதபடினால நம்மேல் பற்றி இருந்த கர்த்தருடைய உக்கிரம் பெரியது அப்படின்னு சொல்றான். நம்முடைய பிதாக்கள் அது செய்யாம போனதுனால கர்த்தருடைய கோபம் நம்ம மேல என்ன உக்கிரமா இறங்கி இருக்குது. ஆஹ் அதனால நீங்க இது போய் என்ன செய்யுங்க, கர்த்தரிடத்துல போய் விசாரிங்க அப்படின்னு சொல்லி ராஜா இப்ப உங்களெல்லாம் என்ன செய்றான், அனுப்பிவிடுறான். அனுப்பிட்டு ஆஹ் அதுக்கு அதுக்கு பதிலாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க அனுப்பிட்டவங்க ஆசர இலக்கியாவும் ஐகாமும் அக்போரும் சாப்பானும் அசையாவும் அர்காசின் குமார திக்காவின் குமாரனாகிய சல்லும் என்னும் வஸ்திரசாலை விசாரிப்புக்காரன் மனைவியாகிய உழுதாள் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்க்க தீர்க்கதரிசி இருக்கிறா. அங்க இவங்க போறாங்க. சொன்னாங்களா, கர்த்தரத்துல விசாரிக்க சொல்லி ராஜா அனுப்பிவிட்டான்ல, அதனால இப்ப இவங்க என்ன செய்றாங்க, ஆஹ் சல்லும் என்னும் வஸ்திரசாலை விசாரிப்புக்காரனுடைய மனைவி பேரு உழுதாள். அவ வந்து ஒரு தீர்க்கதரிசி. அந்த தீர்க்கதரிசி இடத்துல போறாங்க. போய் அவளோட என்ன செய்றாங்க, அவங்க எல்லாம் பேசுறாங்க. அவ வந்து எருசலேம்ல ரெண்டாம் வகுப்புல என்ன செய்யறாளாம், குடியிருக்கிறாளாம். ஆஹ் அப்போ இப்படி ராஜா வந்து என்ன செய்யற, இப்படி நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டெடுத்தாரு, இப்படிலாம் இப்படி எல்லாம் எழுதிருக்கு, ஆஹ் எங்க முற்பிதாக்கள் இப்படி பாவங்கள்லாம் செஞ்சுட்டாங்க, அதனால எங்களுக்கு இப்படி எல்லாம் ஒரு சாபம் இருக்குது, நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க, கர்த்தருடைய கோபம் எங்கள் மேல உக்கிரமா பற்றி எரியுது, நாங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட போய் என்ன செய்றாங்க, விசாரிக்கிறாங்க. விசாரிச்ச உடனே இப்ப அந்த ஆஹ் தீர்க்கதரிசி உங்களுக்கு என்ன செஞ்சு விடுதால், உழுதாள் என்ற தீர்க்கதரிசி என்ன சொல்லி விடுதா அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களை அனுப்பினவர் இடத்துல போய் இஸ்ரவேல் தேவனாய் உரைக்கிறது என்னவென்றால், இதை யூதாவின் ராஜா வாசித்து புஸ்தகத்தின் வார்த்தைகள் எல்லாம் காட்டியிருக்கிற பொல்லாப்பை நான் இந்த ஸ்தலத்தின் மேலும் அதன் குடிகள் மேலும் நான் வர பண்ணுவேன். அவர்கள் என்னை விட்டு தங்கள் கைகளில் இருக்கிற எல்லாவற்றிலும் எனக்கு என்ன செய்றாங்க, கோபம் உண்டாக்க வேற தேவர்களுக்கு என்ன செஞ்சாங்க, தூபம் காட்டின அப்படின்னாலும் அந்த உக்கிராய் என் ஸ்தலத்துல பற்றி எரியுது, அதனால அது அவிந்து போவது இல்லை என்று கர்த்தர் சொல்லுறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்றா. இவங்க மனம் திரும்புறாங்க. ஆனா இதுக்கு முன்னால அவங்க பாவம் செஞ்சதுனால அந்த உக்கிரம் வந்து கர்த்தர் இதன் மேல கோபப்பட்டதுனால அந்த கோபுரம் அந்த ஸ்தலத்தின் மேல பற்றி எரியும், அது அவிந்தே போகாது, கர்த்தருடைய கோபம் அவிந்தே போகாது அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றா.
இப்போ கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதுக்கு உங்களை அனுப்பின யூதாவின் ராஜா அதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றான்னா, கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதுக்கு உங்களை அனுப்பின யூதாவின் ராஜாவிடத்தில் நீங்கள் போய் நீர் கேட்ட வார்த்தைகளை குறித்து இஸ்ரவேல் தேவனாகிய கர்த்தர் சொல்லுது என்னவென்றால், ஏன்னா அவங்க முற்பிதாக்கள் என்ன செய்யல, மனம் திரும்பல. மனம் திரும்பாததுனால அவங்களுக்கு சாபம் கர்த்தர் போட்டுட்டாரு, உக்கிர கோபம் அவியாதுன்னு சொல்லி போட்டுக்காரு. ஆனா யோசியா சிறு வயதிலேயே இருக்கிற ராஜாவா இருக்கா, எட்டு வயதுலேயே. இப்ப வந்து வந்து எட்டு வயதிலேயே ராஜாவானவன் அவன் கர்த்தருக்கு பயப்படுற பயத்துல இருக்கிறான். அதனால இந்த புஸ்தகத்தெல்லாம் கண்ட உடனே தன்னுடைய வஸ்திரங்கள்லாம் கிழித்து கொண்டு அழுதான்னு சொல்லி பாக்குறோம். அதனால அப்படிங்கும் போது ராஜா வந்து அவனோட விசாரிக்கும் போது அவனுக்கு மனம் இறங்காம இருக்க மாட்டார்ல. அதனால உம் இப்படி இருக்குது தண்டனை வந்து தேசத்துல கர்த்தர் வந்து இதோ தேசத்தை விசாரிக்க விட மாட்டேன், கோபம் உக்கிரமா பெரிதுன்னு சொல்றாரு. ஆனாலும் நீங்க ஆஹ் இதையும் சொல்லிட்டு அப்புறம் அவர் வந்து கர்த்தரிடத்துல ஆஹ் விசாரிக்க சொல்லி அனுப்புன ஒரு இடத்துல நீங்க என்ன சொல்லுங்க அப்படின்னா, தேவனா கர்த்தர் சொல்லுவது என்னவென்றால், நான் இந்த ஸ்தலத்திற்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாக அவர்கள் பாழும் சாவும் ஆனார்கள் என்று சொன்னதை நீ கேட்ட போது, ஏன்னா இப்போ இதெல்லாம் இப்படி பாழும் சாவும் ஆயிட்டாங்கன்னு சொல்ல இந்த வார்த்தைகளை கேட் கேட்கும் போது கவலைப்படுவாளா, நான் வந்து கர்த்தர்ட்ட விசாரிச்சுட்டு வர சொன்னா கர்த்தர் இப்படி சொல்லிட்டாரா, அப்ப நம்மள மன்னிக்க மாட்டாரா அப்படின்னு சொல்லி வேதனைப்படுவாங்களா. அதனால அவர் சொல்றார், இப்படி ஸ்தலத்திற்கு குடிகளுக்கு விரோதமாக கர்த்தர் பாழும் சாவும் சொன்னதை நீ கேட்டு உன் இருதயம் என்ன செய்ய வேண்டாம், நீ இலகி நீ கர்த்தருக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி. ஏன்னா இந்த வார்த்தைகளை கேட்கிறான், நியாயப்பிரமாணத்தை புத்தகத்தெல்லாம் கண்டெடுத்ததை வாசிக்கிறான். இதெல்லாம் வார்த்துட்டு என்ன செய்றான், கர்த்தருக்கு முன்பாக தன்னுடைய இருதயம் இலகி கர்த்தருக்கு முன்பாக என்ன செஞ்சுட்டான், தாழ்த்திட்டான். தாழ்த்தி அவனுடைய வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக என்ன செய்றான், அவன் அழுதபடினால நானும் விண்ணப்பத்தை கேட்டேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றார் அப்படின்னு சொல்லி சொல்றான். அது மாத்திரமில்ல, அதாவது தண்டனை விட்டு விலக மாட்டேன்னு சொன்னாரு. ஆனாலும் நீ அப்படி அழுது மனசு இலகி நீ அவன்கிட்ட கேட்டு உன்னை தாழ்த்தி வஸ்திரம் கிழித்து அழுதபடினால கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டேன். ஆகையால் நான் உன்னை உன் பிதாக்கள் அண்டையில என்ன செய்வேன், சேர்த்துக்கொள்வேன். நீ சமாதானத்தோட என்ன செய்வா, கல்லறையில சேர்வாங்கிறார். அப்ப மரிக்கும் போது சந்தோஷமா என்ன செய்வான், கல்லறையில சேர்க்கப்படுவா. நான் இந்த ஸ்தலத்திலும் வரப்போனும் சகல பொல்லாப்பையும் உன் கண்கள் காண்பதில்லைங்கிறார். கர்த்தர் இப்ப என்ன செய்றாரு, யூதா தேசம் அழிக்காம விட மாட்டேன்னு சொல்லியிருந்தாரு. இப்ப மனது இலங்கி வந்ததுனால இந்த ஸ்தலத்தை என்ன செய்றேன், நான் க- நான் அழிக்க மாட்டேன், அதனால இந்த ஸ்தலத்துமே வரும் பொ- பொல்லாப்பு உன் கண்கள் என்ன செய்யாது, காண்பதில்லை அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறாருன்னு சொல்லி போய் சொல்லுங்க அப்படின்னு சொல்றா. இந்த மருவத்துல அவர்கள் போய் என்ன செய்றாங்க, ராஜாவுக்கு சொல்றாங்க. ராஜாவுக்கு சொன்ன உடனே ஆஹ் சொ- சொல்றாங்க. இப்போ இப்ப அடுத்தபடியாக என்ன செய்யணும், இருபத்தி மூன்றாவது அதிகாரம், இருபத்தி மூன்றாவதுல ராஜா இப்ப என்ன செய்யறான்னா, ஆஹ் யூதா யூதாவில் உள்ள எருசலேம், யூதானால எருசலேம் சொல்லிருக்கலாம், யூதாவில் உள்ள எருசலேம் அதுல இருந்த மூப்பர்களை எல்லாம் அழைக்கிறான். கூப்பிட்டு அவர்கள் எல்லாம் என்ன செய்றான், ஒரு இடத்துல அவர்கள் எல்லாம் ஆஹ் ராஜா இடத்துல என்ன செய்றான், வர்றதுக்கு ஆஹ் ஆள் அனுப்புறான். அதன்படி அவங்க ஆள் அனுப்பினது பிரகாரம் அவங்க எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப ராஜாட்ட வந்துட்டாங்க. யாரு, யூதாவில் உள்ள எருசலேமில் உள்ள மூப்பர்கள் எல்லாம் அழைச்ச உடனே அவங்க வந்து ராஜாட்ட வந்துட்டாங்க. யோசியா ராஜாட்ட வந்தோடனே ராஜாவும் அவனோடு யூதாவின் மனுஷர் யாவரும் எருசலேம் குடிகள் அனைவரும் என்ன செய்றாங்க, ஆஹ் ஆசாரியர்கள், தீர்க்கதரிசிகள், சிறியோர் துவக்கி பெரியோர் மட்டும் இல்ல சகலரும் கர்த்தர் ஆலயத்துக்கு போயிட்டாங்க. அவங்க வந்து மூப்பர்களை அனுப்பி மூப்பர்களை தான் அழைப்பிக்கிறான். ஆனா ஆஹ் ராஜாவோடு யூதாவின் மனுஷர்கள் யாவரும் எருசலேம் குடிகள் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க, இப்ப ராஜாட்ட ஆஹ் வந்துட்டாங்க. ஆசாரிகள், தீர்க்கதரிசிகள் முதற்கொண்டு சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் எல்லாருமே என்ன செஞ்சாங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்துட்டாங்க. இப்ப கர்த்தருடைய ஆலயத்தில் அந்த கண்டெடுக்கப்பட்ட உடன்படிக்கையின் புஸ்தகத்தின் வார்த்தைகள் எல்லாம் என்ன செய்யறான்னா அவருடைய காதுகள் கேட்க ராஜா என்ன செய்றாரு, வாசிக்கிறாரு. இப்ப அந்த காதுகள் கேட்க அந்த உடன்படிக்கை வெட்டி வாசிச்சுட்டு இப்ப ராஜா என்ன செய்றாரு, ஒரு தூண் அருகில தான் நிக்கிறாரு. தூண் அருகில நிக்கி நின்னுட்டு கர்த்தரை பின்பற்றி நடக்கவும் அவருடைய கற்பனைகள், அவருடைய சாட்சிகள், அவருடைய கட்டளைகளையும் நீங்க முழு இதயத்தோடும் முழு ஆத்மாவோட என்ன செய்யணும், கை கொள்ளணும். அந்த புஸ்தகத்தில் எழுதி இருக்கிற அந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை நிறைவேற்றவும் கர்த்தருடைய சந்நிதியில் உடன்படிக்கை என்ன செய்யறான், பண்றான். அப்போ அவன் வந்து இந்த கர்த்தருடைய இந்த வார்த்தைகளின்படி நான் உங்களுக்கு கர்த்தரை பின்பற்றணும், கற்பனை கட்டளைகள் எல்லாம் பின்பற்றணும், முழு இதயத்தோட முழு ஆத்மாவோட பின்பற்றணும்னு சொல்லி சொல்லிட்டு இந்த நிறைய இந்த வார்த்தைகள் எல்லாம் அவங்க முன்னால சொல்லி கர்த்தருடைய என்ன செய்யற, கர்த்தருடைய சந்நிதியில் ஜனங்களோடு என்ன செய்யறான், உடன்படிக்கை பண்றான் ராஜா. ராஜா உடன்படிக்கை பண்ணல. இப்ப ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவருடைய உடன்படிக்கைக்கு மக்கள் எல்லாரும் என்ன செஞ்சாங்க, ஆஹ் சரின்னு சொல்லி உட்பட்டாங்க, சரின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து ராஜா என்ன செய்யறான், ஜனங்களுடைய ஜனங்கள்ட்ட எல்லாம் சொல்லி ஜனங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ராஜா என்ன செய்யறான்னா, இப்ப நேர எல்லாம் அவங்க அப்பா காலத்துல இருக்கிறதான விக்கிரகங்களை எல்லாம் அழிக்க ஆரம்பிச்சிட்டான். அது எப்படி அழித்தான் அப்படின்னா, நேரம் என்ன செய்யறான், பாகால் பாகாலுக்கும் விக்கிரக தோப்புக்கும் வானத்தின் சகல சேனைகளுக்கும் பண்ணப்பட்டிருந்த சகல பனிமுட்டுகளையும் கர்த்தருடைய ஆலயத்திலும் பொறுப்பாக்குறான். ஏன்னா மனாசே என்ன செஞ்சுட்டான், இந்த பாகால் விக்கிரக தோப்பு இது எல்லாமே என்ன செஞ்சுட்டான், வானத்தின் சகல ச சேனையை கொண்டு அந்த எருசலேம் ஆலயத்துல கொண்டு என்ன செஞ்சுட்டான், எல்லாத்தையுமே வச்சிருந்தான். அதனால இப்ப இதெல்லாம் என்ன செஞ்சிருக்கான், இப்ப முதலாவது ஆஹ் அழைத்து முதலாவது பழுது பார்க்க சொல்றான். ரெண்டாவது இப்ப ஆலயத்துல இருக்கிற இந்த விக்கிரக தோப்புகள், பாகால், இந்த ச-, வானத்தின் சகல சேனைகள் இதை எல்லாம் என்ன செய்யறான், ஆலயத்தை விட்டு புறம்பாக்க சொல்றான், தூரம் எடுக்க சொல்றான். எடுத்தோடனே இப்ப பிரதான ஆசாரியர் இலக்கியாவும் அந்த இரண்டாம் வகுப்பில் உள்ள ஆசாரியர்கள் என்ன செய்றாங்க, வாசல் காவலர்களுக்கும் கட்டளையிடுறான். கட்டளையிட்டு நீங்க இதெல்லாம் என்ன செய்யுங்க, எல்லாம் எருசலேம் ஆலயத்துல இருந்து இந்த இதெல்லாம் எடுத்து ஆஹ் கீதோன் வெளியில போய் சுட்டு எரிச்சு போட்டுருங்க, கெட்டு எரிச்சு அந்த சாம்பலை கொண்டு என்ன செய்யுங்க, ஆஹ் பெத்தேலுக்கு கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றான். அந்த பெத்தேல்ல தான் பலிபீடம் இருக்குது, அதனால இதெல்லாம் சாம்பலை எரிச்சு என்ன கீதோன் வெளியில சுட்டு எரிச்சு பெத்தேலை கொண்டு அந்த சாம்பலை கொண்டு போங்க அப்படின்னு சொல்றான். ஆஹ் அதன்படியாக இப்ப யூதாவின் பட்டணங்கள், எருசலேமை சுற்றில் இருக்கிற மேடைகள், ஆஹ் இவங்க தூபம் காட்டினது, அந்த த-, யூதா ராஜாக்கள் ஆஹ் வச்சிருந்த பூசாச்சாரி, பூஜை போட்டா வச்சிருந்தாங்களா அந்த பூசாச்சாரி, ஆஹ் பாகாலுக்கும் அடுத்தல சூரியனுக்கு வழிபட்டது, சூரியன், சந்திரன், கிரகங்கள், வானத்தின் சகல சேனைகளுக்கும் இவங்க நினைச்சாங்க, இவங்க தூபம் காட்டி வந்தாங்களா, அது எல்லாமே என்ன செஞ்சுட்டாங்க, அகற்றிட்டாங்க. ஆஹ் அகற்றிட்ட பிறகு அதுக்கப்புறம் தோப்பு விக்கிரகத்தையும் உண்டாக்கி வச்சிருந்தாங்க. அதுவும் கர்த்தருடைய ஆலயத்துல தான் இருக்குது. அதையும் கர்த்தருடைய ஆலயத்திலிருந்து எருசலேமுக்கிலிருந்து என்ன செய்றாங்க, எடுத்து புறம்பே கீதர நாட்டுல கொண்டு போய் எரிச்சுறாங்க. அதையும் அந்த ஆற்று ஓரத்துல போய் எரிச்சுறாங்க, சுட்டெரிக்கிறாங்க. அதையும் தூளாக்கி அந்த தூளை ஜனபுத்திரர்களுடைய ஆஹ் பிரேத குழியில கொண்டு போடுறாங்க. ஜனங்கள் மரித்து அடக்கம் பண்ணியிருப்பாங்களா, அந்த பிரேத குழியில கொண்டு இந்த தோப்பு விக்கிரகத்தை வந்து எரிச்சு என்ன செய்றாங்க, அதை கீதர நாட்டு ஓரத்துல கொண்டு எரிச்சுறாங்க. ஜ ஜனங்களை அடக்கம் பண்ண இடத்துல கொண்டு என்ன செய்றாங்க, அதை கொண்டு போடுறாங்க. ஆஹ் இப்ப அடுத்தபடியாக கர்த்தருடைய ஆலயத்துக்கு ஆஹ் கர்த்தருடைய ஆலயத்துக்கு அருகே ஸ்திரீகள் என்ன செய்யாங்க, தோப்பு விக்கிரகங்கள்லாம் செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த தோப்பு விக்கிரகங்கள்லாம் என்ன என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அதையும் எடுத்து என்ன செய்றாங்கன்னா, அந்த கூடாரங்களை நெய்த இடத்துல உள்ள லட்சியான புணர்ச்சிக்காரர்களுடைய வீடுகளெல்லாம் என்ன செஞ்சுட்டான், இடிச்சு போட்டுட்டான். ஸ்திரீகள் வச்சிருந்த புணர்ச்சிக்காரன் வீடு லட்சியாக நடத்தின ஆஹ் புணர்ச்சிக்காரன் வீடுகளை என்ன செஞ்சான், இடித்து போட்டான். அடுத்தபடியாக ஆஹ் அவன் யூதாவின் பட்டணங்களில் உள்ள ஆஹ் எல்லா ஆசாரியர்களையும் வர சொல்றான். யூதாவின் பட்டத்தில் உள்ள எல்லா ஆசிரியர் ஸ்திரீகள் வீடுகளையும் எடுத்து போட்டாச்சு. அடுத்தபடியாக யூதாவின் பட்டத்தில் உள்ள எல்லா ஆசாரியரும் வர சொல்லி கேபா முதல் பெயர் சேபா மட்டுமுள்ள ஆசாரியர்கள் தூபம் காட்டியிருந்த மேடைகள் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, தீட்டாக்கி ஒளிமுக வாசலில் மேடைகள், பட்டணத்து வாசலுக்கு போகும் வழிகள், இடது புறமா இருக்கிற பட்டண தலைவனாகிய யோசுவாவின் வாசற்படியில் இருக்கிற மேடைகள் எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டான், இடிச்சு போட்டான். எல்லாத்தையும் ஆசாரியர்களை வர சொல்லி இடிச்சு போட்டுட்டான். அடுத்தபடியாக மேடைகளின் ஆசாரியர்கள் எருசலேமில் இருக்கிற ஆஹ் கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் ஆஹ் பலியிடாமல் தங்கள் சகோதரருக்குள்ளே புளிப்பில்லாத அப்பங்களை புசிப்பதற்கு மாத்திரம் உத்தரவு பெற்றிருக்கிறாங்க. மேடைகளில் ஆஹ் ஆசாரியர்கள் இருக்கிறாங்க, எருசலேமில் இருக்கிற கர்த்தருடைய பலிபீடத்துல பலியிடாதபடிக்கு தங்கள் சகோதரருக்குள்ளே புளிப்பில்லாத அப்பங்களை புசிப்பதற்கு மாத்திரம் உத்தரவு பெற்றுட்டு இருக்காங்க. ஆஹ் அதெல்லாம் ஒருவனும் மோளேக்கென்று தன் குமாரனையாகிலும் தன் குமாரத்தியாகிலும் தீக்கடக்க பண்ணாதபடிக்கு இன்னும் புத்திரன் பள்ளத்தாக்கில் இருக்கிற தோப்பேத் என்ற ஸ்தலத்தையும் என்ன செஞ்சுட்டான், அவன் தீட்டாக்கிட்டான். ஏன்னா இங்கதான் கொண்டு என்ன செஞ்சாங்க, மோளேக்கென்று தன் குமார குமாரத்திகளை என்ன செஞ்சாங்க, ஆஹ் தீக்கடக்க பண்ணாங்க. இப்ப அதெல்லாம் என்ன செஞ்சுட்டான், அதையும் தீட்டாக்கி கர்த்தரின் ஆலயத்திற்குள் போகிற இடம் தொடங்கி பட்டணத்துக்கு புறம்பே இருக்கிற ஆஹ் நாத்தான் மெலேக் என்னும் ஆஹ் பிரதானியின் அறைவீடு மட்டும், பிரதான அறைவீடு மட்டும் என்ன செய்றாங்க, யூதாவின் ராஜாக்கள் ஆஹ் சூரியனுக்கென்று வைத்திருந்த குதிரைகள், சூரியனுக்கு வச்சிருந்தாங்களா குதிரைகள், அந்த சூரியனுடைய ரதங்கள், ஆஹ் இதெல்லாம் என்ன செய்யறான், அக்கினியில என்ன செஞ்சுட்டான், ஆஹ் சுட்டரிச்சிட்டான். இதையும் அக்கினியில சுட்டரிச்சாச்சு. அடுத்தபடியாக ஆஹ் யூதாவின் ராஜாக்கள் உண்டாக்கி வச்சிருந்ததான ஆகாசுடைய மேல் வீட்டுல, ஆகாசு ஆஹ் ஆகாசு மகன் தானே இவன் யோசியான்னு பார்க்கிறோம். இப்ப ஆகாசினுடைய மேல் வீட்டுல இருந்த பலிபீடங்கள், அடுத்தல மனாசே அவங்க தாத்தா ஆஹ் கர்த்தருடைய ஆலயத்துல ரெண்டு பிரகாரங்களில உண்டாக்கின பலிபீடங்கள், இதெல்லாம் என்ன செய்யறான், இடிக்கிறான். இடிச்சுட்டு அவைகளில் உள்ள தூளை கொண்டு எடுத்து என்ன செய்றான், கீதோரான் ஆற்றுல கொண்டு என்ன செய்றான், ஆஹ் கொட்டிட்டான்.
கிதிரோன் ஆற்றில் கொண்டு கொட்டிட்டான். அடுத்தபடியாக எருசலேமுக்கு எதிரே இருக்கிற நாசமலையின் வலதுபுறத்துல இஸ்ரவேலின் ராஜாவாகிய சாலமோன் என்ன செஞ்சான், சீதோனியரின் அருவருப்பு, அஸ்தரோத்து, மோவாபின் அருவருப்பு, ஆஹ் காமோசு, அம்மோன் புத்திரன் அருவருப்பாகிய மில்கோ, ஆஹ் இதெல்லாம் கட்டி கட்டியிருந்த மேடைகளெல்லாம் ராஜா என்ன செஞ்சான், இதையும் என்ன செஞ்சான், தீட்டாக்கினான். தீட்டாக்கி சிலைகளை உடைச்சான். உடைச்சி விக்கிரக தோப்புகளை நிர்மூலமாக்கினான். அவைகளின் ஸ்தலத்தை மனுஷரின் எலும்புகளால் என்ன செஞ்சான்னா நிரப்புறானா. அதை தீட்டாக்கி மனுஷனுடைய எலும்புகளெல்லாம் கொண்டு என்ன செய்றான், அந்த இடத்துல கொண்டு போட்டு நிரப்புறானாம். இப்படி இஸ்ரவேலை பாவம் செய்யப்பட்ட நெபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாம் பெத்தேல்ல உண்டாக்கியிருந்த பலிபீடம், மேடை, ஏன்னா பெத்தேல்லாம் பலி செலுத்துறாங்க, அதுல விக்கிரகங்களை பின்பற்றதுக்காக உண்டாக்கியிருந்த பெத்தேல் பலிபீடம் அது வந்து யெரொபெயாம் செஞ்சு வச்சிருந்தான். அவங்க முற்பிதாக்கள், ஆதியில் உள்ள முற்பிதாக்கள். ஆஹ் அந்த அதே பெத்தேல் உண்டாக்கியிருந்த பலிபீடம், மேடை, இந்த இது ரெண்டெல்லாம் என்ன செஞ்சான், இடிச்சுட்டான். இடிச்சு அந்த மேடையும் சுட்டெரித்து தூளாக்கி விக்கிரக தோ தோப்பை என்ன செஞ்சுட்டான், அதையும் என்ன செஞ்சுட்டான், சுட்டெரிச்சிட்டான். அடுத்தபடியாக யோசியா இப்ப என்ன செய்றான், திரும்பி பாக்குறான். இது எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, அந்த விக்கிரக தோப்புக்கு என்னென்னலாம் செஞ்சு வச்சிருந்தாங்களோ முற்பிதாக்கள் அவ்வளவற்றையும் கர்த்தருடைய ஆலயத்தை விட்டு என்ன செய்றான், அப்புறப்படுத்திட்டான். அப்புறப்படுத்தி எல்லாம் சுட்டெரிச்சு போட்டுட்டு இப்போ அவர் என்ன செய்றாரு அப்படின்னா, ஆஹ் சுட்டெரித்து போட்டு யோசியா திரும்பி பார்க்கும்போது அங்கே அவர் அந்த மலையில இருக்கிற கல்லறைகளை பார்க்கிறான். மலையில கல்லறைகள் இருக்கு, அதை பார்த்து ஆஹ் அதை கண்டு ஆட்களை அனுப்பி சொல்றான், அந்த கல்லறையில எலும்புகளெல்லாம் எடுத்து வாங்கன்னு சொல்றான். கல்லறை அடக்கம் பண்ண கல்லறையில பிரேதம் இருக்காது, எலும்பு மட்டும் தானே இருக்கும். அந்த அடக்கம் பண்ண கல்லறையில எலும்பெல்லாம் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றான். இப்படி நடக்கும்னு சொல்லி தேவனுடைய மனுஷன் கூறின கர்த்தருடைய வார்த்தையின்படி என்ன செய்றான், அதையும் பலிபீடத்தின் மேல் என்ன செய்றான், சுட்டாக்கி சுட்டெரித்து அதையும் என்ன செய்றான், தீட்டாக்குறான். அப்ப அந்த கல்லறையில் இருக்கிற எலும்பெல்லாம் எடுத்து என்ன செய்றாங்க, அதையும் தீட்டாக்கி அதையும் சுட்டெரிக்கிறான். அடுத்தபடியாக ஆஹ் அவன் வந்து சொல்றான், தான் காண்கிற நான் காண்கிற இந்த குறிப்பு அடையாளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறான். ஒரு கல்லறையில் மட்டும் ஒரு குறிப்பு அடையாளம் இருக்குது. மனுஷனுடைய எலும்புகளெல்லாம் எடுத்துட்டு வந்து சுட்டெரிச்சிட்டான். இப்போ அவர் பார்க்குறான், ஒரு ஒரு கல்லறையில என்ன செய்றான், ஒரு குறிப்படையாளம் மட்டும் இருக்குது. அப்ப நான் அவருக்கு இந்த காண்கிற அந்த குறிப்படையாளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு அந்த பட்டணத்து மனுஷர்கள் சொல்றாங்க. ஏன்னா இவன் சின்ன பையன்ல, அவங்க முற்பிதாக்கள் தானே தெரியும் பெரியவங்களுக்கு. அதனால அப்ப அவங்க சொல்றாங்க, அந்த பட்டணத்து மனுஷர் ஆஹ் ஒரு அது யூதாவிலிருந்து வந்து நீ செய்த இந்த கிரியைகளை பெத்தேலின் பலிபீடத்துக்கு விரோதமாக கூறி அறிவித்து தேவனுடைய மனுஷங்க. ஏன்னா பெத்தேலின் பலிபீடத்துல தான் யெரொபெயாம் என்ன செய்றான், ஆஹ் பலி செலுத்தினா அப்போ இது வந்து ஆசாரியர்கள் செலுத்தணும், நீ செலுத்தக்கூடாதுன்னு சொல்லி சொல்லும் போது அவன் வந்து ராஜா என்ன செய்றான், ஆஹ் இந்த எலியா தீர்க்கதரிசி என்ன செய்றான், விரோதமா ஆஹ் செயல்பட்டான்ல, செயல்பட்டனால அதனால சொல்றான் அந்த அந்த அவருடைய எலும்பு அப்படின்னு சொல்றான். தேவனுடைய மனு பெத்தேலிருந்து பலிபீடத்துக்கு விரோதமாக கூறி அறிவித்த அந்த தேவனுடைய என்ன சொல்றாங்க, பலிபீடம் வெட்டுண்டு கொட்டுண்டு பேரரம் தீயை பிடிச்சு அது என்ன செய்யுது, எரிந்து சாம்பலாய் போகும், வெடிச்சு சிதறி பலிபீடம் வந்து வெடிச்சு சாம்பலாய் போன்னு சொல்லி சொன்னார்ல, அது அப்படி பெத்தேல் பலிபீடத்துக்கு விரோதமாய் கூறினா அந்த தேவனுடைய மனுஷனை கல்லறை அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே அவன் சொல்றான், அப்போ அந்த கல்லறைனா இருக்கட்டும், ஆஹ் அதை மட்டும் நீங்க என்ன செய்யக்கூடாது, எடுக்க வேண்டாம்னு சொல்றான். சொல்லிட்டு அந்த எலும்புல நீங்க என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாது. அதை எடுத்து அப்படியே அந்த சமாரியால இருக்கிற தீர்க்கதரிசிங்க எலும்புகளோடு நீங்க என்ன செய்யுங்க, அதை விட்டு விட்டுருங்க. அந்த எலும்பு மட்டும் நீங்க எடுத்து சுட்டெரிக்க வேண்டாம், சமாரியால தீர்க்கதரிசியோட எலும்புகளோடு சேர்த்துங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு சொல்லி நாளை பார்ப்போம். கர்த்தர் தமது ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.